சதீஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, எஸ் முரளி அவர்களே, ராஜசேகர் அவர்களே, நரேந்திரன் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, ஜி கே எம் தேவன் அவர்களே, ஸ்ரீராமன் அவர்களே, ஆசாத் அவர்களே, ஷேக் அப்துல்லா அவர்களே, கலைச்செல்வன் அவர்களே, இப்ராஹிம் கனி அவர்களே, ஜனார்தனன் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, விநாயகம் அவர்களே, ஜெகதீஷ் அவர்களே, பிரதீப்குமார் அவர்களே, சம்பத்குமார் கண்ணன் ரமேஷ் அவர்களே மற்றும் இந்த இணைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி தாயகம் கவி அவர்களே, அருமை தம்பி வெற்றியழகன் சட்டமன்ற உறுப்பினர்களே, அருமை தம்பி ஜோசப் சாமுவேல் அவர்களே, ரங்கநாதன் அவர்களே மற்றும் கே எஸ் ரவிச்சந்திரன் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கிற கவிஞர் விவேகா அவர்களே, இயக்குனர் திலகம் கரு பழனியப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலையாற்றி அமர்ந்திருக்கிற சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராகவும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராகவும் இனி எந்த பிறவி எடுத்தாலும் எனக்கு என்றைக்கும் எனக்கு தம்பியாகவே திகழ்ந்து கொண்டிருக்கிற அருமை தம்பி சேகர் பாபு அவர்களே, நிறைவு பேருரையாற்றிருக்கிற அருமை சகோதரர் என்னுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற கவி பேரரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற தனிக்கொடியவர்களே, எதை தொடுப்பது எதை விடுவது என்று எனக்கு தெரியவில்லை. மாபெரும் இமயமலைகள் இங்கே அமர்ந்திருக்கின்றன. மதுரைக்கு போய் பொதுக்குழுவில் கலந்து ரெண்டு நாளாக நல்ல கடுமையான ஜுரம். காலையில் எழுந்து தலைவருடைய நினைவிடத்திற்கு கூட செல்ல முடியாமல் இப்பொழுதுதான் சென்று விட்டு வந்தேன். சேகர் பாபுனுடைய கட்டளைக்காக ரெண்டு நாளாக குளிக்கலை, இப்போ தான் குளிச்சுட்டு வண்டி ஏறி நேராக வந்து இங்கே பார்க்கறதுக்கு. ஏனென்றால் உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தொண்டனை பார்க்க முடியாது. நான் ஒன்றும் இவர் சேகர் பாபு அல்ல, செயல் பாபு என்று முதலமைச்சர் அவர்களே சொன்னார்கள். இந்த நான்காண்டு காலத்தில் நான் செயல் பாபு மட்டுமல்ல, புயல் பாபு என்றும் இவர் புரிந்திருக்கும் சாதனை கொஞ்சம் நெஞ்சமல்ல. கோயிலில் குடியிருக்கும் தெய்வங்கள் எல்லாம் நம்மை காக்கும் என்று நாம் நம்பி இருந்தோம். ஆனால் அந்த கோயிலையே காக்கும் ஐயனாரப்பனாக நம்முடைய சேகர் பாபு அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியவில்லை, அது நமது நம்முடைய தளபதிக்கு மட்டும்தான் தெரிந்திருக்கிறது. இவன் ஐயனாரப்பன், சாமியை காப்பதற்கு இவன் தான் சரியானவன் என்று சொல்லி மூஞ்சியை பார்த்தாலே தெரியும் ஐயனாரப்பன் மாதிரியே தான் இருப்பான் அவன். இன்று ஆயிரக்கணக்கான கோயில்களில் ஆண்டவர்கள் நிம்மதியாய் அருள்பாலிக்கிறார்கள் என்றால் அதற்கு யார் காரணம்? சேகர்பாபு என்னும் சிறு தொண்டர் தான் காரணம். சேகர்பாபு என்னும் தொண்டரடி பொடியாழ்வார் காரணம். சேகர்பாபுவை தயார் செய்த நம் சிங்க தலைவர் தளபதி தான் காரணம். இந்த ஆட்சி பகுத்தறிவுவாதிகளின் பாராட்டுக்குரியது. இந்த ஆட்சி பகுத்தறிவுவாதிகளின் பாராட்டுக்குரியது, ஆன்மீகவாதிகளின் ஆதரவுக்கு உரியது என்னும் இரட்டை சிறகோடு எழுந்து பறக்கும் ராஜாளி பறவைதான் நம் சேகர்பாபு. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, ஆலயம் தொழுவது சாலமும் நின்று, ஆலயம் காப்பது அதைவிட நன்று என்று சொல்லி ஆலயங்களை காத்து வருகிறவர் நம்முடைய சேகர்பாபு. ஆயிரக்கணக்கான கோயில்களில் குடமுழுக்கு மற்றும் திருப்பணிகள் செய்து பல திருப்பங்களை ஏற்படுத்தி வரும் சேகர்பாபு தலைநகர் சென்னையில் கிழக்கு மட்டுமல்ல, ஆன்மீக வானத்திலும் கிழக்காக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர். தமிழக வரலாற்றில் கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் என்பது போல் பல கோடி மதிப்பில் உள்ள கோயில் நிலங்களை துணிச்சலாக மீட்டெடுத்த நம் சேகர்பாபு கோயில் கொண்டான் என்றே கூட சொல்ல வேண்டும். வேலெடுத்த வேலெடுத்த முருகனைப் போல் வேலெடுத்த முருகனைப் போல் வில்லெடுத்த ராமனைப் போல் பெரியார் நெஞ்சில் முள்ளெடுத்த நம் முதலமைச்சர் என்பதை அனைவரும் அர்ச்சகராகலாம் என்கிற திட்டத்தை நிறைவேற்றியவர் நம்முடைய சேகர்பாபு அவர்கள்தான். நம் திராவிட மாடல் ஆட்சியின் நம்பிக்கை நட்சத்திரங்களில் ஒருவர் என்பதை நாளைய வரலாறு பேசும். இவர் அண்மையில் மூன்று அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மருதமலையில் நூற்றி எண்பத்தி நாலு அடி உயரத்தில் முருகன் சிலை அமைக்கப்படுகிறது. அதே போல ஈரோட்டில் நூற்றி எண்பது அடி உயரத்தில் முருகன் சிலை அமைக்கப்படுகிறது. என் தொகுதியில் ராணிப்பேட்டையில் முன்னூற்றி பதினாலு அடி உயரத்தில் முருகன் சிலை அமைக்கப்படுகிறது. இது போன்ற சாதனைகள் இவர் நிகழ்த்திவிட்டால் இருபத்தி ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் இருக்கும் எவரெஸ்ட் சிகரத்திலும் நம் தங்கத் தலைவர் தளபதியினுடைய புகழை பொறித்து விடுவார் என்பது இதிலே நம்பக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே அவர் நடத்துகிற நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடுலேருந்து வெறும் லைட்டாக டியூப் லைட்டாக போட்டு வச்சுருக்கிறான். விட்டிங்கன்னா திருவாரூரில் லைட்டு போட்டுருமான்னு நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு. அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய நிகழ்ச்சி. ஒவ்வொரு நிகழ்ச்சி செய்தாலும் அதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்கிற ஆர்ட்டு ஆழமும் ஆர்வமும் உள்ள ஒரு அற்புதமான தொண்டன் தான் நம்முடைய சேகர் பாபு அவர்கள். தலைவரை பற்றி பேசுவதற்கு ஆயிரம் முறை பேசியிருக்கிறேன். மிக்கானை மறையாய் விளங்கும் விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சீர் பொறிகின்ற பொன்மலையை தக்கானை கடுகி தடகுன்றில் விசையிருந்த அக்காரக்கனியை ஐந்து உய்ந்து போனேனே என்று சொல்லி அடலேறு மொழி தமிழாய் இன்ப கடலேறு தனி தமிழாய் சோலை மடலேறு சுவை தமிழாய் நம் உடலேறி உயிரேறி வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பிறந்த நாள் திருவிழா. யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் விட்டிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பிறந்த நாள். இடியா புயலா எரிமலையின் தீப்பிடம்பா வெடியா படைமுரசா வெளிச்சவரி மின்னல் கொடியா தாயின் மடியா மலர்த்தேனா மது உதட்டு முத்தமா என்னவென்று சொல்லி உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி பொங்க நெருப்பு வரிகளால் எழுதுவாரே தலைவர் கலைஞர், அவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. செந்தமிழ் செம்மாப்புடையவாளர் அரங்கம் நிரம்பி இருக்கிறது. அத்தனை பேர் இதயங்களிலேயும் தங்கத் தலைவர் த கலைஞர் அவர்கள் நிரம்பி இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய கவிப்பேரரசு அவர்கள் பேச இருக்கிறார்கள். நான் ஒன்றும் கலைஞரை பற்றிலாம் ஒன்றும் பேச போகிறதில்லை, ஏன்னா அவங்க பேச இருக்கிறாங்க. நான் ஒன்றும் புது இதில் இந்த மேடைக்கு ஆயிரம் முறை பேசியிருக்கிறேன். கவி பேரரசு பாரதியார் தமிழை எளிமையாக்கினார், பாவேந்தர் தமிழை வலிமையாக்கினார், கண்ணதாசன் இசைக்குள் வைத்து இனிமையாக்கினார், வைரமுத்து மட்டும்தான் தமிழை நவீனம் கலந்து புதுமையாக்கினார். வானம்பாடி இயக்கத்தின் ஞானம்பாடியவர். பாரதியின் கவிதை, புதுமைப்பித்தனின் கதை, ரசிகமணியின் கட்டுரை என்னும் தமிழ் இலக்கியத்தின் மூன்று கடல்களின் சங்கமமாக வாழ்கிறவர் நம்முடைய சாதனை மனிதர் நம்முடைய வைரமுத்து அவர்கள். சினிமாவில் சிதையாமல் சினிமாவில் சிதையாமல் அரசியலில் நுழையாமல் இலக்கிய வானில் சரகடித்து செந்தமிழ் மாலையில் சேரம் தொட்டு வரும் செம்முட்பறவை இவர். மதுரை ஆவணி வீதியில் வாங்க முடியாத ஆணிமுத்து இந்த வைரமுத்து. நமக்கு தெரியும் நமக்கு தெரியும் வைகை அணைக்கட்டுக்குள் வைரமுத்துவின் வீடு வீடு ஊரும் மூழ்கி போனது வரலாறு. அந்த அணைக்கட்டில் ஊரும் வீடும் மறைக்கி போனது நமக்கு தெரியும், மூழ்கி போன வரலாறு. ஆனால் இன்றைய வரலாறு தெரியுமா? வைரமுத்து என்னும் அணைக்கட்டுக்குள் தமிழ் உலகமே மூழ்கி கிடக்கிறது. அது காலத்தின் கோலம், இது ஞானத்தின் கோலம். போர் உலகையும் புகழ் உலகையும் போற்றி பாடும் புறநானூற்று ஒரு காட்சி உண்டு. சங்ககால பாண்டியன் தலையலங்கானத்து செருவன் நெடுஞ்செழியன் போருக்கு புறப்படுகிறான். இந்த போரிலே எதிரிகளை புறமுதுகிட்டு ஓட செய்து வெற்றி காண்பேன் நான், தவறினால் புலவர்கள் என்னை பாடாது ஒழிக என்று சுந்தர தமிழால் சூளுரை விட்டு புற சென்றான்.
புவியரசர்களாக இருந்தாலும் கவியரசர்களாக தங்களை பாட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் நம் தமிழ் மன்னர்கள். புகழ் கேட்க வேண்டும் என்பதற்காக அல்ல, தமிழ் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான். கவியரசு என்பது சில தமிழ் அமைப்புகள் இவருக்கு தந்த பட்டம். அதை சில காரணங்களுக்காக திறந்து வைத்தார்கள். கவி பேரரசு என்பது கவி பேரரசு என்பது தமிழ் தமிழே தந்த பட்டம், தங்கத் தலைவர் தந்த பட்டம். தலைவர் கலைஞரோடு நீக்கமர நிறைந்து வாழ்ந்து கொண்டிருந்த கவி பேரரசர் தலைவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்ட ஒரு முழு மனித கவிதை நம்முடைய வைரமுத்து. இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம், பல்வேறு செய்திகளை இங்கே படம் பிடித்து காட்டுக்கொண்டே போகலாம். இவர் வந்த இவருடைய நடை உரைநடையாகட்டும் கவிதையாகட்டும் எல்லாமே நம்மோடு ஏந்த வாழ்க்கையாக நம்மை கரம் பிடித்து செல்லுகிற செல்லுகிற எழுத்தாகத்தான் நம்முடைய கவிப்பேரரசு அவருடைய நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர் இங்கே பேச இருக்கிறார்கள். நம்முடைய தலைவரை பற்றி இங்கே பெருமர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நான் ஒரு தட்டெழுத்து எந்திரம், நான் ஒரு தட்டெழுத்து எந்திரம், என்னை தட்டி தட்டி தமிழ் படிக்க வைத்தது கலைஞர் என்கிற நான்கெழுத்து மந்திரம். அவர் கர்த்தா, நான் கருவி. நான் அந்த பாரிஜாத பூவிற்கு இந்த காகித பூவின் கைகுவிப்பு வணக்கங்கள். மூளையில் கிடந்த என்னை முற்றத்துக்கு கொண்டு வந்தவன் அந்த தங்கத் தலைவன். இந்த வழுதாவூர் சிறுவனுக்கு வானம் வசப்படும் என்று சொல்லி கொடுத்த அந்த தங்கத் தலைவருக்கு பிறந்த நாள் பணி. எண்ணறிவில், எழுத்தறிவில், நுண்ணறிவில், நூலறிவில் விண்ணை தொட்ட நம்முடைய வித்தக தலைவர் கலைஞருக்கு பிறந்த நாள் பெருவிழா. தமிழ் என்னும் கடலுக்குள் தலை தொட்ட தலைவர் நம்முடைய தங்கத் தலைவர், தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. எப்படி சொல்வது? அட்டை திங்கள் அவ்வன் நிலவில் அவரும் பிறந்தால் கபிலர் பாடுவாரே. அந்த தங்கத் தலைவன் இல்லாமல் பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த நினைவிடம் தாண்டி வர முடியல, யாருமே எப்படியுமே பெற முடியல. எப்படித்தான் நம்மை விட்டு பிரிந்தாரோ அவரால் நம்மால் எப்படி அவரை விட்டு பிரிய முடிந்தது என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. அந்த தங்கத் தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. காலை இளங்குதிரோ கடலின் பெருமுழுக்கோ வாழை குமரி அவள் வண்ண திருவுருவோ பாவின் சுவைகடலோ பகுமொழி பல்கடலோ என்று சொல்லி சேர சோழ பாண்டியர் வம்சத்தில் வந்த திராவிட நாட்டு பெருங்குடி மக்களே, அன்பு சொந்தங்களே, வரலாற்று தங்கங்களே, சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே, காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளே, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கற்பூர வாசனையும் கமலப்பூ வாசனையும் அற்புதமாய் மணக்கின்ற அருந்த விழாவில் இங்கே பேச பெருமக்கள் இருக்கிறார்கள். தில்லையை காண நந்தனின் கண்கள் வேண்டும், தில்லையை காண நந்தனின் கண்கள் வேண்டும், திருவிழாவை காண குழந்தையின் கண்கள் வேண்டும், கண்ணனை காண மீராவின் கண்கள் வேண்டும், காவிரியை காண கரிகால் சோழனின் கண்கள் வேண்டும், மழைமுகிலை காண மயிலின் கண்கள் வேண்டும், அப்பரை காண அப்பூதியடிகள் வேண்டும், அப்பூதியடிகளின் கண்கள் வேண்டும், அண்ணாவை காண கலைஞரின் கண்கள் வேண்டும், கலைஞருக்கான தளபதியுடைய கண்கள் இன்றைக்கு நமக்கு எல்லாம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. விண்ணிலே இடம் பிடித்தவர்கள் உண்டு, விண்ணிலே இடம் பிடி